எல்லா தொகுதிகளையும் வாரத்துல ஒரு முறை ஏதாவது ஒரு பகுதியில உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுவோம். எல்லாருமே போடுறாங்க. கன்னியாகுமரியில தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரைக்கும் எல்லா இடத்துலயுமே போடுறாங்க. ஆனா இந்த முறை என்ன பண்ணோம், அது ஒரு விழாவா 1000 இடங்கள்ல வந்து உறுப்பினர் சேர்க்கைன்னு போடும்போது அது தன்னிகழ்ச்சியா நடக்கும். ஒரு முறையில் 50,000 பேர் சேர்றாங்கன்னு வச்சுங்களேன், 10 முறை சேர்ந்தா 5 லட்சம் பேர். ஒரு இடத்துல 50 பேர் உறுப்பினர் சேர்க்கை எளிதா நடத்தலாம். 1000 பேருக்கள் 50 50,000. 10 முறை போட்டா 5 லட்சம். 18 முறை போட்டா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் உறுப்பினர் கூடுதலா சேர்க்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சியில தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள் எல்லாமே வெளியே கூட செய்தியே வந்து 2 பேர் வெளியே போனாலும் 2000 பேரை காட்டுறாங்க அப்படிங்கிறது சீமான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். அப்ப அதற்கெல்லாம் இது ஒரு பதிலடியா அமையும் இல்லையா?
234 தொகுதியிலிருந்து 10 பேர் போனா 2304. இப்ப 2300 பேர் வெளியே போயிட்டா ஒரு கட்சிக்கு பெரிய பாதிப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆக போறது இல்ல.
அப்படி இருக்க முடியுமா? ஆனா 2000 செய்தியா அதை மாற்றுறாங்க. நாம் தமிழர் கட்சியில இருந்து போன எவரும், எந்த காரணத்துக்காக போனவரும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செஞ்சு நான் பார்க்கல. ஒரு சில விதி விலக்கு. நீங்க 2 பேட்டியோட உங்களுக்கு திருப்தி ஆயிடுதுன்னா அது எப்படி சரியா இருக்கும்? இவ்வளவு நாள் நீங்க இப்ப தமிழ் தேசியத்துக்காக உள்ள இருந்தீங்களா, இல்ல உங்க பதவி தேவைகளுக்காக இருந்தீங்களா? பல லட்சம் வாக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு 2000 பேரே வெளியே போனா கூட ஒரு விஷயமே இல்லை.
நிச்சயமா.
ஆனா ஐயா வைகோ அவர்கள்லாம் வந்து திமுக உடைச்சிட்டு போகும்போது பெரும்பான்மை போச்சு. எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக விட்டு வெளியே போகும்போது பாதிக்கும் மேலே போச்சு. அப்படிலாம் போன காலத்திலே ஒன்றும் ஆகல. அந்தந்த கட்சிகள் அந்தந்த கட்சிகளாகவே இருந்தன. இந்த ஒரு 200 பேர் போறதுனால ஆயிடுமா?
கட்சியில இருக்கும்போது கட்சிக்கு வேலையும் செய்யல, இப்ப வெளியே போய் என்ன பேட்டி கொடுக்குறாங்களோ, கட்சிக்கு எதிராக பேசுறாங்களோ, இதைத்தான் உள்ள இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி சார்?
அது சரியான கருத்து தான். நீங்க நேற்று வரை இந்த கட்சியில இருக்கீங்க. நேற்று இருக்கிற வரை நீங்க என்னவா இருக்கிறீங்கன்னா, இந்த கோட்பாடு சரியானது, இவர் தான் என் தலைவர் அப்படின்னு பேசுறீங்க. ஒரு தூங்கி எழுந்த ஒரு பகல்ல நீங்க பேட்டி கொடுத்த பிறகு அந்த கோட்பாடு தவறுன்னு எப்படி மாறும்?
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் வந்து தமிழகத்தை உலுக்கி இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அமைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா இந்த விஷயத்துக்கு வந்து நீதி கிடைக்கணும்னு சொல்லி குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போ தமிழகத்தினுடைய பாஜக மாநில அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி சாட்டையால அடிச்சிருக்காரு 6 முறை. அண்ட் வந்து செருப்பு அணிய மாட்டேன், திமுக ஆட்சியில் அகற்றும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த செயல்பாடுகளினுடைய பின்னணி என்னவா இருக்கும்?
இது அது உண்மையிலேயே உளப்பூர்வமா ஒரு சாட்டையில் அடிச்சுப்பேன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா நம்ம அவருக்குள்ள அது ஏற்படுத்தி இருக்கிற தாக்கத்தை நம்மளால புரிஞ்சுக்கலாம். ஆனா 2-3 அதை பிரிச்சு பார்க்க முடியாது. நேத்து அவர் சொன்னதும் சாட்டையில அடிச்சுப்பேன் நானு அப்படின்னு சொன்னதும் அப்படி ஒன்று டைம் ஃபிக்ஸ் பண்ணிலாம் பண்ண தேவையில்ல. அடிச்சுக்கிறது வந்து அப்பயே அடிச்சுக்கலாம், கோபம் தாங்காம.
சார் சாட்டையெல்லாம் வேண்டாம், ரெடி பண்ண வேண்டாம்.
என்னங்க சாட்டையா கிடைக்காது. இப்ப நான் அவர் உணர்வு நேர்மையானதா இருந்தா, அது நியாயமானதா, அது மதிக்கத்தக்கது. ஏன்னா நம்ம ஊர்ல சீத்தலை சாத்தனார்னு ஒருத்தர் இருந்தார். சீத்தலை சாத்தனார்னா சீழ்தலை சாத்தனார், ஒரு பெரிய தமிழ் அறிஞர் அவரு. அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்க இப்ப ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை தப்பா பேசுறீங்க, வாயை பயன்ட்டீங்கன்னா வாய்க்கு ஒரு தடவை பயத்துக்கு ஒரு தடவை எழுதுகோளால குத்திப்பார் 2 தடவை.
ஆமா,
அப்படி குத்திக்கிறதுனால அவர் தலை பூரா எப்பயுமே சீடாவே ஆயிடும். அப்போ தொடர்ச்சியா அவர் தலை சீடாவே இருக்கும், யாராவது தப்பா பேசிடுவாங்க. அதனால அவர் பேர் சீழ்தலை சாத்தனார், சீத்தலை சாத்தனார்னு மாறிடுச்சு பின்னாடி. அவர் தவறு நடக்கும் போதெல்லாம் குத்திப்பார். அப்போ இவர் இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு வரும்போதெல்லாம் இல்ல பாலியல் குற்றங்கள் நிகழும் போதெல்லாம் சாட்டையில அடிச்சுப்பாருன்னா இன்னும் எத்தனை முறை அடிச்சுப்பார்?
இதுக்கு முன்னாடி பல தடவை அடிச்சிருக்கணும், இப்போ அடிச்சாலும் இன்னும் பல முறை அடிக்கணும்.
ஆசிஃபா கொல்லப்பட்டாங்கல்ல, 8 வயது ஆசிஃபா கொல்லப்பட்டாங்கல்ல, அதை வந்து அந்த பெண்ணை கூட அவருக்கு சொந்தமான நிலத்துல அந்த குழந்தைய புதைக்க விடாம பாஜகவினர்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல. அந்த ஆசிஃபா வந்து 4 காவலர்கள், ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஜுவல்லர், ஒரு இளவர் ஒருத்தர் எல்லாம் சேர்ந்து பலமுறை கற்பழிச்சாங்கல்ல, கொன்னாங்கல்ல. அப்போ அண்ணாமலை அவர்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு எனக்கு கேள்வி. அப்போ வந்து அமினிஷியா எதனா வந்துருச்சா? அப்ப இல்ல சாட்டை கிடைக்கலையா? இந்த கேள்வி நமக்கு வருது. பில்கிஸ் பனோ கொல்லப்பட்ட போது இல்ல அவர் அதுக்காக விடுதலை செய்தாங்கல்ல, அவங்களுக்கு முன்கூட்டியே விடுதலை செய்தாங்க, சேலஞ்சில் போயிருக்குது. அப்போ இவர் எத்தனை முறை அடிச்சுக்கிட்டாரு? மணிப்பூர்ல மிக மோசமா வந்து ஒரு பெண் பாலியல் வல்லுறவு காக்கப்பட்டு நிர்வாணம், அதை விட தூக்கே போட்டுக்கணும், தூக்கே போட்டுக்கணும்.
நிர்வாணமா
அப்பெல்லாம் எங்க போச்சு இவரோட இதுன்னு கேட்கிறேன். நான் எனக்கு இப்ப இது ரெண்டு எனக்கு சிக்கல் இருக்கு இதுல. இப்ப இதை இப்படி பேசும்பொழுது திமுக இது இந்த சந்து வழியா பூந்து வெளியே ஓடிடுது. இதை இவர் பண்ணதே தவறுன்னு தோணுது. அப்ப அந்த அந்த பேசு பொருளோட கனத்தை தன் பக்கம் இழுக்கிற நோக்கத்துக்காக இவர் காவு கொடுத்துட்டாருன்னு தோணும்.
இப்போ ஊடக வெளிச்சத்துல அவர் தான் இருக்காரு.
ஊடக வெளிச்சத்துல அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு அப்படின்ற பார்வை இருக்கே தவிர எதுக்காக அடிச்சுக்கிட்டாருன்ற பார்வையே போயிடுச்சு. ஏன்னா ஆமா, ஓவர் ஷேட் இது வந்து அதிகப்படியா பேசுறாங்க.
காரணம் ஓவர் சைடு ஆயிடுச்சு.
அண்ணா மலையை அடிச்சுக்கிட்டாரு அடிச்சுக்கிட்டாரு. அவ என்ன இது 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 எப்படின்னா இயலாமையோட வெளிப்பாடு. நீங்க எதிர்ப்பா வந்து அண்ணா காந்தி அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்ததெல்லாம் எதிர்ப்பை பதிவு பண்றது, அவருக்கு ஒரு வேல்யூ இருந்தது, அந்த வேல்யூவை வச்சுக்கிட்டு அவர் செஞ்சார். அப்படி நம்ம இருந்துட்டா அரசாங்கத்துக்கு சிக்கல் வரும், மக்கள் கிட்ட கழிச்சு வரும், அரசு நடக்காது. அப்ப அதை பயன்படுத்தினார் கருவியா அவர். அப்படிதான் பல கொள்கைகளை அவர் பல தேவைகளை சாதிச்சார் காந்தி அவர்கள். இது அப்படி இல்லாம தன்னைத்தானே அடிச்சுக்கிறதுனா இது ஒரு விதமான பர்சனாலிட்டி டிசார்டர். உளவியல் அது ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர். இப்போ காதலி கிட்ட கவனம் பெறணும்னு வச்சுக்கலாம், பசங்க கையை அறுத்துப்பாங்க, நீங்க பாத்துக்கலாம்.
ஆமா,
பொருள் எதுனா வாங்கி கொடுக்கல பசங்க கேட்டதுன்னா பசங்க அப்பா அப்பா கொடுக்கலன்னா பசங்க அப்பா அப்பா முன்னாடி செவுத்துல போய் முட்டிப்பாங்க.
கிள்ளிப்பாங்க, நகத்தால கிள்ளிப்பாங்க, கடிச்சுப்பாங்க, உதட்டெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்க. அது வந்து காரியம் சாதிக்கிறதுக்கான மெத்தட் இல்ல இல்ல, அதுவே தவறு, அதுவே தவறு.
ஆனா அது குடும்பத்துல ஒர்க் அவுட் ஆகும் சார், ஒரு சமுதாயத்துல ஒர்க் அவுட் ஆகும்.
நீங்க ஒருத்தர் வேணும்னு முடிவு பண்ணிட்டா வேணுன்றதை நோக்கி நகரணும், அதை அடையறதுக்கான வழி பண்ணணுமே தவிர இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிராமாவா ஆயிடுச்சு. நான் நேற்று வரைக்கும் கூட சரி உண்மையிலே தான் அடிச்சு அடிச்சு உடம்பு கிடம்பு சிதலம் ஆயிடுப்பதற்கு இப்ப என்ன இருந்தாலும் அவர் ஒரு கட்சி தலைவர், ஒரு மரியாதைக்குரிய நபர் தானே. இப்ப நம்ம விமர்சனத்தையும் தாண்டியுமே நான் சொல்றேன், பேசும்போது அப்படிதான் நினைச்சேன்.
பேட்டியில பேசும்போது
அப்புறம் பார்த்தா நூல் கயிறுல அடிச்சுக்கிறாரு. அப்படிலாம் என்னன்னா நானும் தினம் 100 அடி அடிச்சுப்பேன்.
சார் கொண்டு வந்தது மஞ்சள் கலர்ல சாட்டை தான், நிர்வாகிகளே கொண்டு வந்திருக்காங்க அடிங்கன்னு சொல்லி. அண்ணாமலை இதை பார்த்து பயந்தாரான்னு தெரியல, அதை ஓரமா வச்சுட்டு வேற சார்.
ஏங்க உண்மையிலேயே சாட்டையில ஒரு அடி அடிச்சா சிதில பாலம் பாலமா செதஞ்சு போயிடும் உங்களுக்கு. சதை தானே அடிச்சுக்கிட்டா. நீ ஒன்றும் ரோட்ல இந்த குரல் வித்தை காட்டுறாங்க பாருங்க, அவங்க அடிச்சுக்கும் போது கூட பாருங்க தடம் இருக்கும், அடையாளம் இருக்கும், தொடர்ச்சியா அடிச்சுக்கிறதுனால. அவங்களே எப்படி தினம் ஒரு நாளைக்கு கூட அடிச்சுக்க முடியும்? நீங்க, நான் உங்களை செய்ய சொல்லலை, நீங்க எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன். அது வந்து அது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, பேசு பொருளோட இதுவே மாறிடுது. எந்த நோக்கத்துக்காக நீங்க அது ஒருவேளை உள்ளார்ந்து அதுதான் உங்களோட நோக்கமா இருந்தா நோக்கத்தை சிதைக்குதே. அது அண்ணெல்லாம் சொல்லுவார் உண்ணாவிரதம் பைத்தியக்கார பயலடா நீ, பிரிட்டிஷ்காரன் இங்க ஆட்சி பண்றான், நமக்கு வந்து ஐயோ உண்ணாவிரதம் இருக்காங்க பிரச்சனை வந்து ஆட்சி பண்றது திமுக அதிமுகடா, இவனுங்கிட்ட போய் உண்ணாவிரதம் தான் செத்து போகணும்னு விட்டுருவாங்க. நீங்க ஆசிரியர்கள் உண்ணாவிரதம் இருந்ததை பார்த்தோம், அவர் கேட்பாரு கிட்ட அது என்னைக்குன்னா நடந்ததா? போக்குவரத்து ஊழியர்கள் உண்ணாவிரதம் இருந்ததை பார்த்தோம், உண்ணாநிலை வந்து பார்த்தோம், நம்ம பார்த்தோம், நம்மளே போய் பேசிட்டு வந்திருக்கோம்டா.
ஆமா,
மருத்துவர்கள் இருந்தது பார்த்தோம், செவிலியர்கள் இருந்து பார்த்தோம். இந்த இவங்கெல்லாம் இந்த உண்ணாவிரதத்துக்கு என்ன எதிர்வினைய அரசு செஞ்சது நீ பார்த்த, நீ எதுக்கு நாங்க ஒரு நம்ம ஒரு உண்ணாவிரதம் இருந்தா என்னன்னு ஒரு இயல்பாக வரும் இல்ல அரசியல் போராட்டங்கள்ல, அது ஒரு நிலை இல்லையா? அதெல்லாம் மாதிரி தான் இப்ப கழுதைக்கு வந்து லெட்டர் கொடுக்கறது, அஞ்சல் கடிதம் எழுதி போடுறது, நாய்க்கு கழுத்துல கட்டி விடுறது.
நூதன முறையில் ஒரு போராட்டம்
ஆமா, அது வந்து கவன ஈர்ப்புக்கு தான் பயன்படுத்தே தவிர ஐயோ நம்ம குடிகள் இப்படி உண்ணாவிரதம் அப்படி பதறினா தானே இந்த அதோட பொருள் இருக்கு.
தீர்வுக்கு பயன்பட மாட்டேன்
ஐயோ இவங்க உண்ணாவிரதம் இருக்காங்களே, எதனா உடம்புக்கு ஆயிட போகுது, நம்ம குடிகள் இல்லையா, அவங்கள காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை இல்லையான்னு போய் பேசணும்ல. 365 நாள் போராட்டம் இருந்தா கூட இங்க போய் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. சாம்சங் தொழிலாளர்கள் உண்ணாவிரதம் வந்து அங்க போய் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. பரந்தூர் விமான நிலையத்துல வருஷக்கணக்கா இருக்கிறாங்க, அங்க போய் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. உண்ணாவிரத்துக்கு பிறகும் மீத்தேன் ஈத்தேன் அந்த இது எரிவாயு எடுப்பு அந்த போராட்டத்துக்கு அங்க போய் பார்க்கறது பல நாள் உண்ணாவிரதம், தொடர் உண்ணாவிரதம், அதான் ரிலே இருந்து பார்க்கறதுல இதெல்லாம். அப்ப நீங்க அரசை ஸ்தம்பிக்கிற மாதிரி, அரசோட நற்பெயரை கேள்விக்குள்ளாக்குற மாதிரி, அரசோட தவறுகளை முகத்திரையை கிழிக்கிற மாதிரி செயல் திட்டங்களை நம்ம போராட்டங்களை முன்னெடுக்கணுமே தவிர நம்ம உண்ணாநிலையில இருந்தா அதை பத்தி வருத்தப்படுறீங்க அரசுகள் இல்லவே இல்லை. அதனால அது வேண்டான்னு பலமுறை சொல்லியிருக்காரு.
சார். இதுல இன்னொரு கேள்வி சார், இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டோம்னா இவர்கள் வந்து அதிகாரத்துல இல்ல, இவர்களுக்கு அதிகார மையம் இல்ல, அதனால வந்து ஒரு போராட்டத்துல பண்றாங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவரவரே வருத்திக்குள்ள போராட்டத்தையும் தாண்டி மத்தியில வந்து இப்ப இருக்கக்கூடிய பாஜக மூலமா தேசிய மகளிர் ஆணையம் வச்சிருப்பாங்க. அப்ப அது மூலமா ஒரு நடவடிக்கை மூலமா இவர்கள் போலாம்ல.
இல்ல அவரு அது மேலேயே நம்பிக்கை எழுந்துட்டு அவர் தான் சொல்றத பாருங்க, உமன் கமிஷனுக்கு நான் எழுதினேன், தேசிய ஆணையத்துக்கு நான் எழுதியிருக்கிறேன், எத்தனை தாங்க எழுதுறதுன்னு தலையில அடிச்சுக்கிறாரு.
அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அதுக்கு?
அது வேலை செய்யல, அது ஒன்றும் அர்த்தம், அதுவும் வேலை இல்லை.
அப்ப அதுதானே.
அதுதான் அது அவருக்கு புரிஞ்சுதான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதை கொண்டாந்து வந்து திமுக மேல சுமத்துறாரு. திமுக அதுக்கு தகுதியானதா இல்லையான்னு கேட்டா உறுதியா தகுதியானது. அது திமுக பங்கு இருக்கான்னா அது இருக்கு. இப்ப இதன் மூலமா நான் என்ன பாக்குறேன், அண்ணாமலை தன்னுடைய தரத்தை அவரை இறக்கிக்கிட்டார் நான் பாக்குறேன். எனக்கு அதுல அவர் ஓரளவுக்கு சில சில விஷயங்கள்லாம் பேசுறாரு, திமுக வைத்து பேசும்போதெல்லாம் பேசுறாரு. ஆனா இப்படிப்பட்ட செயல்பாடுகள் மூலமா அவர் தன்னோட ஒரு கேலி பொருளை அவர் மாத்திக்கிட்டார். நம்ம நோக்கம் அது இல்லை. உண்மையிலேயே அவர் ஒரு சாட்டையில அடிச்சிட்டு இருந்தா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. சொன்ன கோபத்துக்காக வார்த்தையை காப்பாத்துறதுக்காக செஞ்சுட்டு அது ஒரு பூநூல் கயிறுங்க. அதெல்லாம் இங்க இதுக்கு பயன்படுத்துவாங்க, சாதாரண தேவைகளுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. நூல் கயிறுன்னு சொன்னாங்க, வெள்ளை கயிறு. அதுல அவர் அதுக்கு பிறகு வெறும் உடம்போட தான் இருந்தாரு. சாட்டையில அடிச்சா மேல ஒரு டவலை போட்டுக்க முடியுமாங்க? உண்மை. ஏதாவது ஒரு சின்ன விளை ஒரு கோடோ தெரிஞ்சுதா உங்களுக்கு? சாதாரண ஒருத்தர் ஒருத்தர் சும்மா வேகமா தட்டிட்டா கூட விரல் பதிஞ்சிரும் இல்ல? அப்ப எதுக்கு நீங்க இந்த நாடகம் பண்றீங்க? அது அழகா இல்லையே.
அதுக்கான பின்னணி என்னவா பாக்குறீங்க?
இல்ல, கவன ஈர்ப்பு தவிர வேற ஒண்ணும் இல்லை.
தான் வந்து லைம் லைட்ல இருக்கணும்,
நான் தான் அது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி கோவப்படுற இருக்கலாம். அதே கூட நாம் இப்போ ஒரு குழந்தைக்காக அவர் ஒரு தகப்பன் வயசுல இருக்கிறவரு, அவர் கவலைப்படுறோம்னா நம்ம ஏங்க அதை கொச்சப்படுத்தணும்? நான் கவலைப்படுகிறேன்றதோ போதுமானது. அந்த நான் நோக்கி நான் நடவடிக்கை எடுப்பேன், போராடுவேன், ஆனா யூனிவர்சிட்டி முன்னாடி போராடுவேன், அரசு எதிர்த்து கோட்டையை முற்றுகையிடுவேன், இப்படி இதெல்லாம் வந்து அதை துரிதப்படுத்துறது, அதை தீவிரப்படுத்துறது. இன்னொரு தவறு இப்படி நடந்துடாம இருக்க அதை நெருக்கடிக்கு உள்ளாக்குறது. இப்பயே பாருங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர் எப்பயுமே இவங்க ஒரு கதை வச்சிருப்பாங்க, 80 விழுக்காடு வேலை செஞ்சது, 90 விழுக்காடு இடங்கள்ல வந்து வெளிச்சம் வந்தது, எங்க நடந்ததோ அங்கதான் இல்லை. குழந்தைங்க வண்டியில இருந்து விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது அந்த குழந்தை இறந்த பிறகுதான் பள்ளி வாகனங்கள் சரிபார்க்கப்படும். குழந்தை ஒண்ணு வெளியில விழுந்துடணும், இல்ல போற வண்டியில இருந்து கீழே விழுந்துடணும், ஃபுட்போர்டு ஒண்ணு அவிழ்ந்தது அப்படி தமால்னு விழுந்துடணும், விழுந்தாதான் பேருந்து வழிகள்லாம் சரிபார்க்கப்படும். இந்த மாதிரி யாராவது பாலியல் வன்கொடுமை ஆன பிறகுதான் எல்லா யூனிவர்சிட்டியும் நான் செக் பண்ணணும். ஏன் நான் இதையே முண்டை கலப்பீங்களா, இதையே முன்ன செய்யலைன்னு நான் கேட்கிறேன். அது ரொட்டீன் ஒர்க் தானே, அது தினப்படி நடக்க வேண்டிய ஒரு காரியம் தானே. அப்ப யாராவது ஒருத்தர் செத்தாதான் அதை அதுவே கூட சம்பிரதாயமா பதில் சொல்றாங்கன்னு தோணுது. இப்ப வந்தா ஒரு செட் ஆஃப் ஆன்சர்ஸ் இருக்கு. இது வந்து அரசோட தவறு இல்லை, அவர் அந்த கட்சியை சார்ந்தவர் இல்லை, நடவடிக்கை எடுக்கும், 2 நாள்ல கைது பண்ணும், போர்க்கால அடிப்படையில் செய்யும், எந்த காலத்துக்கு கூட அந்த குற்றவாளியை விடவே விடாது, கடுமையை தண்டிக்க ஒரு 10 ஸ்டேட்மெண்ட் வச்சுக்க வேண்டியது நிறுத்துவோம்.
சட்டத்தின் முன் நிறுத்துவோம்.
இந்த 10 ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டு ஒரு ஒரு தடவையும் ஆளுங்க சொல்ற ஆட்கள் மாறுவாங்க. இது வந்து உதயநிதி கொஞ்ச நாள் சொல்லுவாரு, ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நாள் சொல்லுவாரு, இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லுவார், கொஞ்ச நாள் பள்ளிக்கல்வித்துறை, பள்ளிக்கூடம் இடிச்சு தாழ்மலை விழுந்துச்சுன்னா அப்ப அன்பில் மகேஷ் இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுவாரு. அந்த அதிகாரி அந்த ஏஇஓசி வந்து இவர் பேசினாரு, ஆன்மீக பிரசங்கம் நடத்தினார் ஒரு சாமியார் ஒருத்தர் வந்து போன மாதத்துக்கு முந்தின மாதம் நாம்
ஆமா, நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்தவர் மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு நடத்தினார்ல, ஆன்மீக சொற்பொழிவு நடத்தின மகாவிஷ்ணு உடனே அந்த இது நடவடிக்கை மாதிரி உங்களுக்கா எப்பதான் நீங்க வேலை செய்வீங்க? அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கணும்னா யாராவது ஒருத்தர் சாவணும், யாராவது ஒருத்தர் வன்புணர்வுக்கு உள்ளாகணும். இப்படிதான் இது எப்படி வந்து நிர்வாகமா இருக்க முடியும்? அப்ப இது எல்லாமே வந்து ஃபயர் ஃபைட்டிங் போல எரியிற நேரம் அணைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம்ல, அதை தவிர இது உண்மையிலே நடக்காமல் இருக்க என்ன திட்டம்ன்றது செய்யப்படலை. அந்த பார்வையில தான் அரசு இயங்குகிறது. அரசுக்கு எப்படி இயங்கணும், ஒரு நிர்வாகம் எப்படி இருக்கணும்னு கிஞ்சித்தும் தெரியலன்னு தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். இப்போ அதை தொடர்ந்து அடுத்த ஒரு விஷயமா, இப்போ naam tamilar katchi தொடர்ச்சியா களத்துல வந்து மக்களுடைய பிரச்சனைகள் எடுத்து போராடிட்டு இருக்காங்க. ஆளும் கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து சில விஷயங்களை சாதிச்சும் காட்டியிருக்காங்க. இப்போ அந்த வகையில இப்போ நாளைக்கு வந்து naam tamilar கட்சியினுடைய சார்பாக ஒரு 1000 உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் வந்து நடத்தப்படக்கூடிய திட்டம் ஒண்ணு பிரம்மாண்டமா அறிவிச்சு பண்ண போறாங்க. அந்த திட்டத்தின் மூலமா naam tamilar katchi எந்த அளவுக்கு வலுவாகும்?
1000 உறுப்பினர்கள், 1000 இடங்கள், 1000 இடங்கள் நம்ம தொடர்ச்சியா காலங்காலமா போட்டுட்டு தான் வரோம்.
1000 இடங்கள்ல உறுப்பினர் சேர்க்கை.
ஒரு ஒரு பகுதியிலையும் எல்லா தொகுதியிலையும் வாரத்துல ஒரு முறை ஏதாவது ஒரு பகுதியில போட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லா தம்பிகளும் போட்டுட்டு இருக்காங்க. நாங்க கூட அங்க எங்க நிர்வாகத்துக்கு உட்பட்ட பகுதியில நாங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுவோம். எல்லாருமே போடுறாங்க. கன்னியாகுமரியில தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரைக்கும் எல்லா இடத்துலயுமே போடுறாங்க. ஆனா இந்த முறை என்ன பண்ணோம், அது ஒரு விழாவா, ஒரு பெருநிகழ்வா அதை காட்டணும். ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறது தான். அதை ஒரு பெருநிகழ்வா காட்டினா ஒரு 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 1000, அடுத்த மாசம் ஒரு 1000, அப்படி 1000 ஆயிரமா போடும்பொழுது அது வந்து ஒரு எல்லோரும் ஒரு ஒரே வேவ் லெங்க்ல ஒரே மன அலைவரிசையில வருவாங்க. அது ஒரு விழாவா செய்யும் பொழுது இதுவாகும். எல்லா நாளும் தான் பொங்கல் சாப்பிட்றோம், எல்லா நாளும் தான் கறி சாப்பிட்றோம்.
அது பண்டிகை காலத்தை சாப்பிடும் போதுதான்
அது ஒரு சாப்பிடும்போது எல்லாரும் சாப்பிடும்போது நாம கிறிஸ்துவர் இல்லை, ஆனா எல்லாரும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடும் போது நாமளும் 2 நட்சத்திரம் தொங்க விடுறோம், நாமளும் கிறிஸ்துமஸ் கேக் சாப்பிட்றோம், நம்மளும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுறோம், நாமளும் தீபாவளி கொண்டாடுறோம்.
கிறிஸ்துமஸ் கேக் சாப்பிடுவோம்,
குறிப்பா நீங்க எடுத்துக்கணும்னா இஸ்லாமிய பண்டிகை எது வந்தாலும் நாமளும் பிரியாணி சாப்பிடுறோம்.
பிரியாணி.
பாய்ங்க வந்து செலிப்ரேட் பண்றாங்களோ இல்லையோ, இதெல்லாம் நாமளும் பண்றோம். அது ஒரு விழா மனநிலைக்கு வருது. அப்படி வரும்பொழுது எல்லாம் ஃபோக்கஸ்டா எல்லோருமே மற்ற எல்லா வேலையும் நிறுத்திட்டு, அப்ப இன்னைக்கு 1000ன்னு சொன்னாங்கன்னா மற்ற எந்த கட்சி நிகழ்வும் இருக்காது, கொடியேற்றுதல் இருக்காது, வேற பொதுக்கூட்டம் இருக்காது. அப்படிலாம் இருக்கும்போது அந்த நிகழ்வை விட்டுட்டு இதுக்கு வரணும் இல்லையா? வரணுமா வேணாமா, அது ஒரு பாதி பேர் பார்க்கணும், இது ஒரு பாதி பேர் பார்க்கணும். அப்படிலாம் இல்லாம ஃபோக்கஸ்டா ஒரே முனைப்பா 1000 பேர் 1000 இடங்கள்ல வந்து உறுப்பினர் சேர்க்கைன்னு போடும்போது அது தன்னெழுச்சியா வந்து ஒரு நிகழ்வு நடைபெறும். இதே மாதிரி தொடர்ச்சியா போடணும்னு நானே வந்து எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமா
தொடர்ச்சியா 15 நாளைக்கு ஒரு முறை 1000 இடம் 1000 இடம் போடும்போது அது ஒரு பெரிய வித்தியாசத்தை கொடுக்கும்.
கட்சிக்கு வலு சேர்க்கும்னு சொல்லலாம்.
1000 இடம் ஒரு இடத்துல வந்து ஒரு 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 முறையில் 50,000 பேர் சேர்றாங்கன்னு வச்சுங்களேன், 10 முறை சேர்ந்தா 5 லட்சம் பேர். ஒரு இடத்துல 50 பேர் உறுப்பினர் சேர்க்கை எளிதாக நடத்தலாம். 1000 இன்ட்டு 1000 பெருக்கல் 50 50,000, 10 முறை போட்டா 5 லட்சம்.
50,000.
நீங்க 20 மாதம் கிட்ட கிட்ட இருக்கு, 18 மாதம் இருக்கு, 18 மாதம் போட்டா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் உறுப்பினர் கூடுதலா சேர்க்கிறாங்க. நிறைய பேருக்கு சேர உறுப்பினரை சேராமலேயே பல பேர் கட்சியை நோக்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது வந்து அன்ஆர்கனைஸ்டா இருக்கு, ஒரு முறைப்படுத்தப்படாத ஒரு அமைப்புக்குள் வராத செயல்பாடுகளா இருக்கு. அப்படி இல்லாம இப்படி சேர்க்கும் பொழுது நிறைய இப்ப நம்ம அது மூலமா பல பூத் ஏஜென்ட்களை கண்டுபிடிப்போம், வாக்கக முகவர்கள், கிளை பொறுப்பாளர்களை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதுல ஒரு செயல் திட்டம் இருக்கு. இப்ப இந்த உறுப்பினர் சேர்றவர்கிட்ட ஒரு படிவம் அவர்கிட்ட கொடுத்து நீங்க உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்க? நான் வந்து அபிமானி, நான் வெறும் நான் கோட்பாட்டை விரும்புறேன், என்னால வேலை செய்ய முடியாது. இல்லை நான் விரும்புறேன், நான் வந்து களப்பணிக்கு வருவேன். இல்லை என்னால ஒரு நாள் முகவரா மட்டும் வர முடியும், என்னால பொருளாதாரம் கொடுக்க முடியும், என்னால கட்சி பொறுப்பு ஏற்றுக்க முடியும் அப்படின்ற விவரங்களை வந்து அந்த படிவத்தோட கூடவே சேர்த்து உறுப்பினரோட சேர்த்து கேட்கிறோம். அப்போ ஒரு யார் யார் எதை எதை செய்ய முடியும். சில பேர் இதுல இருப்பாங்க, வெளியில வர முடியாது, ஐடியில இருப்பாங்க, எப்பொழுதுமே கணினியில வேலை செய்யறவங்க, அவங்க நாங்க ஐடியில இருக்கோம். சில பேர் நல்லா வரைகிறவங்க இருப்பாங்க, நாங்க வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தேவையான டிசைன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றது அப்படி வர்றாங்க. நம்ம பார்க்கிறோம் நிறைய கல்லூரி தம்பிகள் வந்து பேசுறாங்க, உங்களை பேசுற ஆர்வம் இருக்கு, கோட்பாட்டை நோக்கிய நகர்வும் அவங்களுக்கு இருக்கு. இப்ப அவங்க எல்லாம் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நாங்க பேசுவோம் நீங்களுக்கு வாய்ப்பு. அப்ப அந்த புதிய பேச்சாளர்களை இளைஞர்களை கண்டுபிடிக்கலாம். சில பேர் யூடியூபர்ஸ் இருக்கு, யூடியூப்ல சின்ன சின்ன ஷார்ட்ஸ் போடுறாங்க, சின்ன சின்ன நையாண்டிகள் போடுறாங்க, கிண்டல் பதிவுகளை போடுறாங்க. இப்ப அவங்களுக்குலாம் வந்து அதை இது சார்ந்து அவங்கள இயங்கிறதுக்கு அப்ப அப்படி ஒரு அடையாளம் கண்டுபிடிக்க ஒரு ஒரு தொகுத்துக்க யார் யார் எந்தெந்த துறையில இருக்காங்க, எவ்வளவு எவ்வளவு பேர் இருக்காங்க, அப்ப ஒட்டுமொத்த அமைப்போட உளவியலை நம்ம புரிஞ்சுக்க, சேர்றவங்களோட மனம் எப்படி இருக்கு, அப்ப இப்படி அவங்கள செயல்படுத்தலாம், இப்படி அவங்கள பயன்படுத்தலாம், இப்படி அவங்கள அரசியல் படுத்தலாம், இதெல்லாம் வந்து எளிதா ஒரே நாள்ல ஒரு பார்வையில பாத்துக்கிறதுக்கு
ஒருங்கிணைப்பு பண்றதுக்கான திட்டமா நீங்க அதை எடுத்துக்கிறீங்க.
எளிதா இருக்கு, எளிதா இருக்கும். அப்படி தொடர்ச்சியா செய்யும்போது விழா மேளா மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அதோட பயன்பாடு கூடுதலாகும்.
அதுல இன்னொன்னு சொல்றாங்க என்னன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சியில தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள் எல்லாமே வெளியே கூட செய்தியே வந்து 2 பேர் வெளியே போனாலும் 2000 பேரை காட்டுறாங்க அப்படிங்கிற சீமானவருடைய ஸ்டேட்மெண்ட். அந்த அளவிற்கு வந்து கட்சி காலியாகுது, கட்சியில இருந்து வெளியே போறாங்கன்ற ஒரு செய்தியை ஊடகங்கள் தொடர்ச்சியா காட்டிட்டே வராங்க. அப்ப அதற்கெல்லாம் இது ஒரு பதிலடியா அமையும் இல்லையா?
நீங்க 234 தொகுதியிலிருந்து 10 பேர் போனா 2340. 10 பேர் ஒரு தொகுதி பூரா 10 பேர் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், 2340. சரி, இப்ப 2300 பேர் வெளியே போயிட்டா ஒரு கட்சிக்கு பெரிய பாதிப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படி இருக்க முடியுமா?
ஆக போறது இல்ல.
ஆனா 2000 செய்தியா அதை மாற்றுறாங்க. 2000 கூட இல்ல, நான் சொன்னேன்னா அதிகமா இருந்தா ஒரு 100 பேர் போயிருப்பாங்க. நீங்க 100 பேர் போயிருப்பாங்க.
அவ்வளவுதான்.
அதுல பேட்டியா பார்த்தா ஒரு 50 பேர் பேட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த 50 பேர் 5 5 சேனல் கொடுத்துருந்தா 250 பேட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனா ஒரு பெர்செப்ஷன், ஒரு பார்வையை கட்டமைக்கிறது.
அந்த பார்வையை கட்டமைக்கிறது திமுகவிற்கும் இல்ல நாம் தமிழ் எதிர்க்கிற அமைப்புகள், திமுகவோட அவங்களுக்கு இணக்கம் இல்லை. ஆனா எந்த காரணமும் இல்லாம நாம் தமிழர் பெரிய மனிதர், மரியாதைக்குரிய பழக்கருப்பையா, நாஞ்சில் சம்பத்து போன்ற ரொம்ப நேர்மையாளர்கள் இருக்காங்கல்ல, அறிவு நேர்மையாளர்கள், அவங்களும் என்ன காரணம், அதுல ஒரு வியாதி அவங்களுக்கு. ஏன் பேசுறோம், எதுக்கு பேசுறோம், நாம் தமிழர் கட்சின்னா அவன் சொல்லுவானே, நாங்க வாடன்னா அடிப்பண்டான்னு வேணாம், அந்த மாதிரி எங்களுக்கு காரணம்லாம் வேணாம், நியாயமா கூட இருக்கட்டும். இல்லை நாங்க வந்து நாம் தமிழர் சொன்னா 5 3 8ன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோம், 13 அப்படின்னு சொல்ற மாமேதைகள் இருக்கிறாங்க. இப்போ அவர்களெல்லாம் தாண்டி நாம கட்சியை கொண்டு செலுத்த வேண்டியது இருக்குது. செலுத்தும் போது இது மாதிரி செயல் திட்டங்கள் மூலமா பண்ணும்போது இந்த பெர்செப்ஷன் இருக்குல்ல, இப்ப இப்படி ஒரு நிகழ்வு நிறைய பேர் வெளியே போறாங்க, ஒரு நிகழ்வை காட்டுறாங்க, ஊடகங்கள் போடுது. அதே நேரத்துல இந்த மாதிரி மாமேதைகள் பேசுறாங்க. இப்ப இந்த மாமேதைகள் பேசுறாங்க, அப்படி இல்லை, உண்மை அது இல்லை. இயல்பாவும் நீங்க இந்த ஒரே நாள் 1000 உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடலனாலும் உண்மை நிலைமை அதுல நான் சொன்ன கணக்கு தான், 210 நீங்க கணக்கு எடுத்தா கூட 2000 பல லட்சம் வாக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு 2000 பேரே வெளியே போனா கூட ஒரு விஷயமே இல்லை.
நிச்சயமா
ஆனா ஐயா வைகோ அவர்கள்லாம் வந்து திமுக உடைச்சிட்டு போகும்போது பெரும்பான்மை போச்சு. நம்ம பார்த்தோம். எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக விட்டு வெளியே போகும்போது பாதிக்கும் மேலே போச்சு, நம்ம எல்லாம் பார்த்தோம். அப்படிலாம் போன காலத்திலே ஒன்றும் ஆகலை, அந்தந்த கட்சிகள் அந்தந்த கட்சிகளாகவே இருந்தன, நம்ம பார்த்தோம். இந்த ஒரு 200 பேர் போறதுனால ஆயிடுமா அப்படின்னா அது ஆகாது. அப்ப அந்த கட்டமைப்பு இல்ல வலுப்படுத்துறோன்றது பார்வையை உண்டு பண்றது. சேர்க்கை எப்பயும் நடந்துட்டு இருக்கு, அதை ஒரு பெரிய அளவுல செய்யும்போது இப்ப நீங்க கேட்டீங்க, விழா நீங்க கேட்டீங்க, நான் பேசுறேன்.
விழா மாதிரி பண்றோம் அப்படின்னு.
அப்ப இது ஒரு பேசு பொருள், இது பல பேரை சென்றடையுது. அப்ப அந்த பர்செப்ஷனுக்கு ஒரு மறு பர்செப்ஷன், ஒரு ரைவலரி பர்செப்ஷன், அந்த அந்த கருத்தாக்கத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு எதிர்கருத்தாக்கம்.
புரியுது.
அந்த வகையிலையும் இது இது ரெண்டு விதத்திலையும் பயன்பாடா இருக்கு. பெரிய அளவுல கட்சிக்குள்ள ஆட்களை விமர்சையா செய்யும் பொழுது அதுக்கு ஒரு இப்போ எங்கேயோ ஒரு முகாம் போட்டா செய்தியா வராது, நாளைக்கு நிச்சயமா ஊடகங்களோ செய்தித்தாள்கள்ல வரும், மைய ஊடகம் டிவியில பேசுவாங்க, காட்டுவாங்க, சும்மாவது காட்டுவாங்க.
அதை கண்டிப்பா காட்டுவாங்களா?
இதற்காக தான் செய்கிறதான்னு ஒரு தலைப்பை கூட வச்சு பேசுனாங்க. நாம் தமிழர் வந்து பலவீனமானதுனால் 1000 இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்னு கூட போடுவாங்க. ஆனா போடுவாங்கல்ல, போடுவாங்க. அப்ப அதை நோக்கி நகரும் பொழுது அது கட்சிக்கு நன்மை விளைவிக்கும். அந்த வகையிலையும் சேர்த்து தான் அதை பார்க்கணும். அது வரவேற்கிறது நிறைய போடணும்னு நான் விரும்புறேன், எதிர்பார்க்கிறேன்.
சமீபத்துல திருச்சியில அண்ணனோட 1000 பேர் நிகழ்ச்சியில சீமான் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, கட்சியில இருந்து வெளியே போனவங்க எல்லாம் போகணும்னு இருந்தவங்க தான், அதை நாங்க தான் அனுப்பி வைக்கிறோம். ஏன்னா அவங்க கட்சியில இருக்கும்போது கட்சிக்காக வேலையும் செய்யல, இப்ப வெளியே போய் என்ன பேட்டி கொடுக்குறாங்களோ, கட்சிக்கு எதிராக பேசுறாங்களோ, இதைத்தான் உள்ள இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி சார்?
இல்ல, அது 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 சரியான கருத்து தான். இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க நேற்று வரை இந்த கட்சியில இருக்கீங்க, நேற்று இருக்கிற வரை நீங்க என்னவா இருக்கிறீங்கன்னா இந்த கோட்பாடு சரியானது, இவர் தான் என் தலைவர் அப்படின்னு பேசுறீங்க. ஒரு தூங்கி எழுந்த ஒரு பகல்ல நீங்க பேட்டி கொடுத்த பிறகு அந்த கோட்பாடு தவறுன்னு எப்படி மாறும்?
எப்படி மாறும்?
மொத்தமா மாறிடுறாங்க.
செந்தில் பாலாஜி ஆகப்பெரிய மலமொழி மன்னர் சாமி, நம்ம எல்லாரும் அறிந்ததுதான். செந்தில் பாலாஜி அதிமுக இருந்து திமுக போறாரு. திமுக போகும்போது நீங்க என்ன காரணத்தினால அங்கிருந்து வந்தீங்க, அங்க என்ன சிக்கல் உங்களுக்கு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி கேட்கிறார். எல்லா விதத்திலையும் மோசமா இருக்கிற செந்தில் பாலாஜி சொல்றாரு, நான் அதற்கு முன்னாடி வேலை செஞ்ச இயக்கம், அதை பற்றி என்னோட குறை கேட்காதீங்க, நான் அதை பத்தி குறை பேச மாட்டேன். இன்றைக்கு நான் இந்த இயக்கத்தோட இணைச்சிக்கிறேன், உங்களுக்கு நான் உண்மையா இருப்பேன், விசுவாசமா இருப்பேன்னு சொல்றாரு. ஒரு மோசமான ஆளுக்கு இருக்கிற நேர்மை உங்களுக்கு இல்லைன்னா அப்ப நீங்கள்லாம் யாருன்னு கேட்க.
சார், செந்தில் பாலாஜி நாளைக்கே திருப்பி அங்கேயும் போலாம் இல்லையா?
எங்க வேணா போட்டங்க, போன இடத்துல நான் பேச மாட்டேன்றார்.
நிச்சயம்.
நீங்க அந்த ஹிட்லருக்குள்ள ஒரு கோட்பாடு இருக்க மாதிரி உலகத்தையே ஆட்டி படைச்ச மனித குலத்துக்கு எதிரியா அந்த ஹிட்லருக்குள்ள ஒரு தன்னினம் பற்றி ஒரு ஒரு உணர்வு இருந்தது போல, அது ஒரு நல்ல உணர்வு தான், அந்த ஒரு குறிப்பிட்ட உணர்வு அப்படி இருந்தது போல செந்தில் பாலாஜிக்குள்ள ஒரு உணர்வு இருக்கு. ஒரு மோசமானவருக்குள்ளேயும் ஒரு கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் உள்ளரிதாரம் பிறக்கும்னுவாங்க, சேத்துக்குள்ள செந்தாமரை முளைக்குவாங்க.
நல்ல பண்பு ஒண்ணு இருக்கு.
அந்த சேத்துக்குள்ள கூட ஒரு செந்தாமரை முளைச்சிருக்குன்னா நீங்க செந்தாமரை கூட்டமா தானே நேற்று வரைக்கும் இருந்தீங்க, உங்களுக்குள்ள எங்கிருந்து சேறு வருது? நீங்க முரண்படுறீங்க, நான் ஒத்துக்கிறேன், ஏதோ ஒரு காரணம் வரல, வேலையை போய் பாருங்க. இல்லையா நீங்க இன்னொரு இயக்கத்துல போய் சேர போறீங்களா, சேர்ந்து வேலை செய்யுங்க. இல்ல நீங்க ஒரு இயக்கம் கட்ட போறீங்களா, கட்டி வேலை செய்யுங்க. நீங்க தமிழ் தேசத்தை நோக்கி கூட வேலை செய்யுங்க, இல்ல தமிழ் தேசத்துக்கு எதிராக கூட செய்யுங்க. அதுதான் உங்க கோட்பாடுனா. நீங்க நான் ஒண்ணு மட்டும் நான் உறுதியா நம்புறேன், நாம் தமிழர் கட்சியில இருந்து போன எவரும் எந்த காரணத்துக்காக போனவரும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செஞ்சு நான் பார்க்கல. ஒரு சில விதி விலக்கு, அந்த 1 2 நான் சொல்ல விருப்பப்படல.
சரி, புரிஞ்சிருச்சு.
அது நம்ம அது மாண்பும் இல்லை, அது பண்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க யாருன்னா போய் பார்த்தாங்க வேற கட்சியில இருக்காங்கன்னா இல்ல, யாருமே இல்லை. நீங்க 2 பேட்டியோட உங்களுக்கு திருப்தி ஆயிடுதுன்னா அது எப்படி சரியா இருக்கும்? இவ்வளவு நாள் நீங்க இப்ப தமிழ் தேசியத்துக்காக உள்ள இருந்தீங்களா, இல்ல உங்க பதவி தேவைகளுக்காக இருந்தீங்களா? கட்சி ஏங்க நீங்க சரியான ஆள் தாங்க, கட்சி உங்களை நீக்கிடுது, நடவடிக்கை எடுத்துருதுங்க. ஆனா அதுல பிழை இருக்குன்னா நீங்க பொறுத்து தானே இருக்கணும். பல லட்சம் பேரை கொண்ட ஒரு கட்சி, கட்சியில நிர்வாகம் இருக்கு, எல்லாவற்றையும் அண்ணன் சீமான் அவர்களை நேரடியாக பார்த்து இது சரின்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ஒரு மெக்கானிசம் அப்படி உலகத்துல இருந்து அது அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருக்கும் பொருந்தும். அப்போ ஒரு தகவல் வருது, ஒரு அடிப்படை ஒரு விஷயம் தெரியுது, அதன் அடிப்படையில் ஒரு முடிவு எடுப்பட்டு நீக்கப்பட்டீங்கன்னா நீங்க நேர்மையாளராக இருந்தா ஒண்ணு பொறுத்து இருக்கணும், இல்ல அமைதியா இருக்கணும். அப்பதான் நீங்க எப்படா வெளியே போனா என்ன நீ அனுப்பிச்சேன்னா நான் இதெல்லாம் பேசுவேன் அப்படின்னு பேசுனீங்கன்னா, இப்போ அதுக்கு முன்ன வரைக்கும் நீங்க என்ன கோட்பாடோட இருந்தீங்க?
நிச்சயம்.
நான் திராவிடர்களை சுபா சொல்றேன், திராவிட கட்சியில இருக்கவங்க இன்னைக்கு பல பேருக்கு திராவிட கட்சி திராவிட கோட்பாடு பொய்யானதுன்னு தெரியும், அவர்கள் உணர்கிறார்கள். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷமா பேசிட்டோம், 30-40 வருஷமா திராவிடம் சரின்னு பேசிட்டோம், இந்த 10, நான் மூத்தவர்களை சொல்றேன், இந்த 10-20 ஆண்டுகள்ல போய் நாங்க என்ன சாக போற காலத்துல அது எப்படி தப்புன்னு சொல்றது, சரியா தப்பு இங்கேயோட போயிருந்தோம். அவருக்கு இருக்கிற நேர்மையா அது நமக்கு வேணும். வெளியே போறவங்க அப்ப அதை நான் என்ன பார்க்கிறேன்னா, ஏதோ ஒரு தேவைக்காக வந்திருக்காங்க, அந்த தேவை நிறைவேறல கோவம் வரும். தமிழ் தேசியம் மட்டும்தான் நோக்கமா இருக்குன்னா வெளியே அமைச்சாலும் கட்சியே காவு கொடுக்குதுங்க, நான் தெரியவே இல்லை. அதனால நான் பயிரை இப்போ களையை பிடுங்கும்போது ரெண்டு பயிர் இப்படி சேர்ந்து வந்துருமோ அது போல வந்துடுச்சுன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். அது எப்படிங்க நம்ம கோபம் கொள்ள முடியும்? அது ப்ராசஸ், அது நிர்வாக அமைப்பு தெரிஞ்சு யாருக்கும் புரியும். ரெண்டு சில சமயங்கள் அப்படி நடந்துரும். காத்துருங்க. இப்ப நீக்கப்பட்டவர்கள் யாரும் சேர்க்கப்படலையா?
இல்ல, அதுக்கு ஒரு குழுவே இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். திருப்பி அழைச்சு அவங்க பேசுவாங்கன்னா
பேசியிருக்காங்க, சேர்ந்திருக்காங்கல்ல, நீங்களே பாக்குறீங்க. ஒரு ஒரு வாரமும் ஒரு 4 பேராவது சேர்றாங்க, மாதத்துல எத்தனையோ பேர் சேர்றாங்க.
ம்
உண்மை அதுன்னா நீங்க நிரூபிங்களேன் உங்களை. நான் அப்படி இல்லை, நீங்க என்ன குற்றம் கண்டுபிடிச்சீங்க, நான் வேலை செய்யறேன் பாருங்க, நீங்க சொல்ல முடியும்ல யாருமே. நீங்க அதை சொல்ல முடியாதுன்னா ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு தாக்கத்துக்காக, ஏதோ ஒரு இல்ல ஒரு கோவமே கூட வச்சுங்க, அப்படி நீங்க அப்படி வெளிப்படுத்த முடியாது இல்ல.
ம்
அது ஒரு அமைப்புல இணைத்து கொண்டவங்களுக்கு முறையில். நான் ஒரு வழக்கறிஞரா இருக்கேன், எனக்கு ஒரு சங்கத்துல ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஒரு விஷயத்துல பாய்காட்டு நீதிமன்ற புறக்கணிப்புல ஈடுபடணும், எனக்கு போகக்கூடாதுன்னு இருக்கு, அது தவறு, அந்த முடிவே தவறுன்னு இருக்கேன். 20 பேர் சரின்னு முடிவு பண்றாங்க, நானும் இன்னும் சில பேர் இது சரியில்லைன்னு முடிவு பண்றோம். நான் எழுதுனா I differ, I oppose this resolution, இந்த தீர்மானத்தை நாங்கள் எதிர்க்கோம், நாங்கள் இதுல இருந்து மாறுபடணும் எழுதுறோம். எழுதிட்டு நான் நீதிமன்றத்துக்கு பணிக்கு போல, சங்கம் எடுக்கிற முடிவு, சங்கம் எடுக்கிற முடிவு நான் எதிர்க்கிறேன்றது வேற, நான் அதை மீறுறேன்றது வேற.
ம்
மீறேன்னா அந்த சங்கத்துல இருக்க எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
நிச்சயமா நிச்சயம்.
ஆனா எனக்கு அதை சொல்ல உரிமை உண்டு, அதை நான் பதிவு பண்றேன், நீங்களும் பதிவு பண்ணுங்க, காத்துருங்க, காலம் வரும் சரியாகும். அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு அரசியலே தெரியலன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அரசியல் அமைப்புனா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நீங்க வழிநடுகளும் பாருங்க, காங்கிரஸ் காலத்துல இருந்து பாருங்க, நீங்க வெளியேறியதுல இருந்து வெளியேறிய ஆட்கள்ல இருந்து நீங்க ஹியூம் காலத்துல இருந்து ஏஹெச் ஹியூம் காலத்துல இருந்து நீங்க பாருங்கன்னு நான் சொல்றேன். காங்கிரஸ் தோன்றிய காலத்துல இருந்து, ஏன்னா அந்த கட்சியில இருந்து ஆரம்பம் பல அமைப்புகள் எப்படி இயங்கி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு கட்சியில சகஜம். நீங்க கோட்பாடை கொண்டு இயங்குறீங்கன்னா அப்படிதான் இயங்க முடியும். அதற்காக நான் வந்து அந்த அமைப்பை சிதைப்பேன், அதோட வலுவை குறைப்பேன் நீங்க சொன்னீங்கன்னா அடிப்படையில சிந்தனை, உங்களோட சிந்தனை நேர்மையானது இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன். இனிமே யாரும் வெளியேற்றப்பட்டா கூட பொறுமையா இருக்கும், காத்திருக்கணும், தன்னை நிரூபிக்கணும்.
நிச்சயம்.
நான் அப்படி இல்லைன்னு காலம் பதில் சொல்லும். அப்படி எத்தனை பேரை சேர்த்திருக்கும், காலம் பதில் சொல்லும். அதனால நீக்கப்பட்ட ஒரு பாசறை எல்லாம் கூட பாசறை இருக்கு நம்ம கிட்ட.
ஆமா,
அப்ப என்னன்னா அது அவங்க அதை நம்ம அதை தவறா எடுத்துக்க முடியலையே. அவ்வளவு தூரம் கொள்கை இருப்பு இருக்கு, கட்சியோட இணைப்பு பாசம் இருக்குன்றதுனால வராங்க, வருவாங்க.
அவங்க என்னைக்கு வேணாலும் அங்க உள்ள வர்றதுக்கான சூழல் தான் இருப்பாங்க.
இன்னொன்னு, நான் நினைச்சதெல்லாம் தலைமை செய்யணும்னு எதிர்பார்க்கறது ஒரு அறிவிலித்தனமான அணுகுமுறை.
ம்
நான் நினைச்சதெல்லாம் அவரே செய்யணும் அப்படின்னா அவர் நினைச்சதை அப்புறம் யார் செய்வா? உங்களுக்கே இருக்குன்னா அவர் ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்திருக்காரு சீமான் அவர். அவர் நினைச்சது அவருக்கு முதல் முக்கியத்துவம் அதுக்கு தானே கொடுக்கும்னு நினைப்பாரு. நீங்க நினைச்சதை செய்யணும், நீங்களே ஒரு கட்சி கட்டி செஞ்சிருக்க முடியுமே.
ம்
அவர் செய்வது சரி என்று புரிந்துதானே அந்த கருத்தியல் பின்னாடி நம்மளாம் அந்த கருத்துக்கு நம்ம வலு சேர்க்கணும். அப்படிதான் ஒருத்தர் ஒருத்தரா கட்சிக்குள்ள இணையிறோம். இல்ல அந்த கருத்து நியாயமானது, அந்த கருத்தை கொண்டு போய் கோட்டையில நிறுத்தணும், நம்ம அதை வந்து கொடியேற்ற வைக்கணும், அதை சிம்மாசனத்துல உட்கார வைக்கணும் நோக்கத்தோடு ஒவ்வொருத்தரும் உள்ள இணையிறோம்.
நிச்சயம்.
இணைஞ்ச பிறகு நான் அதை சொன்ன செய்யல, நான் இந்த வேட்பாளரை போட சொன்ன போடல அப்படின்றதெல்லாம் என்ன விதமான மனப்பான்மை? அப்ப அது உங்களுக்கு ஒரு அமைப்பு எப்படி இயங்கும், அதோட செயல்பாடு எப்படி இருக்கும், ஒரு தலைவரால் அதிகபட்சமா எந்த அளவுக்கு ஜனநாயகமா நடந்துக்க முடியும் அப்படின்ற பத்திலாம் புரிதலே இல்லை. நீங்க விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்வாங்க, உங்க விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கீங்க. அப்படி ஒரு இயக்கம் நீங்களே ஒரு இப்ப நம்ம சில இயக்கங்கள் கட்டி அமைச்சிருக்காங்க, அவங்களுக்குள்ள இப்பயே முரண் இருக்கு, இப்பயே சிக்கல். ஏன்னா ஒரு இயக்கம் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை, அது பகீதர பிரயத்தனம், ஹெர்குலியன் டாஸ்க், அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை.
சாதாரணம்.
அதை நான் வந்து 5 ஆண்டு காலமா கட்சியை நெருக்கமா இருந்து பாக்குறேன். ஒரு நிர்வாகம்னா அதுல எவ்வளவு பெரிய சிரமங்கள் இருக்குன்னு கண்ணு மொழி பிதுங்கி வெளியே வந்துடும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்ப அது படட்டும் அவங்க அதான் அண்ணன் சொல்றாரு, கட்சி கட்டிட்டாங்கள சிறப்பா செய்யட்டும்னு சொல்றதோட அர்த்தம் அதுதான், செய்ய முடியாது. அப்ப இன்றைக்கு தமிழ் தேசியத்தை பேசுகிறது ஆகச்சிறந்த பேர் இயக்கம் வந்து naam tamilar katchi தான். அதுல நீங்க வெளியே போறீங்கன்னா உங்களுக்கு புரிதல் இல்லை, உங்களுக்கு அமைப்புன்னா என்னன்னு தெரியல. அதுதான் நான் சொல்லுவேன். நீங்க பேர்ல தவறே இல்லைன்னா கூட பொறுத்திருக்க கடவுதுன்னு தான் சொல்லுவேன். அது எதுக்காகனா கொள்கையை நோக்கி தன்னை காவு கொடுத்துது. எவ்வளவு பேர் ஸ்பையா இருந்தவங்க ஒரு நாட்டு நலன் கருதி செத்து போல, உண்மையை சொல்லாம செத்து போல, அவங்க பேரே வெளியில தெரியாம இருந்துச்சு. சில படங்களை நம்ம பாக்குறோம். அவன் எதனால உயிர் கொடுத்தான்? அவன் பொதுமக்கள் பார்வைக்கு, நாட்டோட பார்வைக்கு தேச துரோகியா கூட இருந்திருப்பான். ஆனா அவனோட தியாகம் வந்து உங்களுக்கு அவன் அளவுல அவனுக்கு தெரியும். அப்படிலாம் இருந்த காலத்துல நீங்க இப்படி சொல்றீங்கன்னா ரொம்ப அல்ப காரணங்களுக்காகத்தான் நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சில ஆளுமைகளுக்கு அந்த அறிவு இல்லை. நம்ம வெளியே போன சில ஆளுமைகளுக்கு அந்த அறிவு இல்லை. இயக்கம்னா எப்படி இருக்கும், ஒரு அமைப்புனா எப்படி இருக்கும், அதுக்குள்ள எப்படி இயங்க முடியும்னு தெரியல. அதை அப்ப அதெல்லாம் வந்து இல்லைன்னா இருக்க தகுதி இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார், பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.